எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 7 மற்றும் 8 இந்த ரெண்டு தேதிகளுக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, யுனெஸ்கோ உலக பாரம்பரிய குழுவின் எத்தனையாவது அமர்வை இந்தியா முதன்முறையாக நடத்த உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 46வது அமர்வு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை 21லேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய குழுவுடைய 46வது அமர்வு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து புதுதில்லியில் நடைபெற இருக்கு. ஸோ இந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய குழுவோட அமர்வை வந்து நம்ம இந்தியா நடத்துறது இதுதான் முதன்முறை. ஸோ இந்த அமர்வு பார்த்தீங்கன்னா ஜூலை 21ஆம் தேதி தொடங்கப்பட இருக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ எங்கே அப்படின்னா தில்லியில பாரத் மண்டபத்துல தான் இந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய குழுவுடைய 46வது அமர்வு தொடங்கப்பட இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்க இருக்காங்க. ஸோ இந்த உலக பாரம்பரிய குழுல எத்தனை உறுப்பினர்கள் இப்போ இருக்காங்க அப்படின்னா 21 உறுப்பினர்கள் இருக்காங்க. ஸோ பாரம்பரிய குழுனா நம்ம உலக பாரம்பரிய பட்டியல் பற்றி பார்த்துருப்போம். அதாவது நம்ம இந்தியாவிலேருந்து ஒரு 42 தலங்கள் வந்து யுனெஸ்கோ உலக பாரம்பரிய இந்த தலங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமாக 42 லாஸ்ட்டாக சேர்க்கப்பட்ட அந்த ரெண்டு என்னென்ன அப்படின்னா, ஒன்று வந்து மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய சாந்தி நிகேதன், அடுத்து 42வது என்ன அப்படின்னா கர்நாடக மாநிலத்தின் ஹொய்சாளர் கோவில்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. இப்போ யுனெஸ்கோ பற்றி பார்க்கலாம். யுனெஸ்கோ அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா United Nations Educational Scientific and Cultural Organisation, அதாவது ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு. இந்த யுனெஸ்கோ எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா 1945ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் வந்து பாரிஸ்ல இருக்கு. பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ்ல தான் யுனெஸ்கோவுடைய ஹெட் குவார்டர் இருக்கு. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் இலகு ரக ஜொரவார் பீரங்கியை எந்த நிறுவனம் உருவாக்கி உள்ளது? Answer option A, DRDO. டிஆர்டிஓனா Defence Research and Development Organisation, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு. இந்த டிஆர்டிஓ தான் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட இலகுரக ஜொரவார் பீரங்கியை வந்து உருவாக்கியிருக்கு. இப்போ இந்த ஜொரவார் பீரங்கியோட சோதனை பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கு. ஸோ ஜொரவார் பீரங்கி இது வந்து நம்ம தரைப்படை இராணுவத்திற்காக தான் 2 ஆண்டுகள்ல வந்து இதை உருவாக்கியிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஜொரவார் பீரங்கியை வந்து டிஆர்டிஓவும் லார்சன் அண்ட் டியூப்ரோ, அதாவது L&T நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாகவும் சொல்லுவாங்க, லார்சன் அண்ட் டியூப்ரோ நிறுவனமும் இணைந்து தான் உருவாக்கியிருக்கு. 2 ஆண்டுகள்ல இது உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து 2027ஆம் ஆண்டு நம்ம இந்திய இராணுவத்துல இணைப்பாங்க, 2027க்குள்ள இணைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஜொரவார் பீரங்கியோட சோதனை பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தின் ஹசீரா பகுதியில் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இந்த இலகு ரக பீரங்கி இருக்கு இல்லையா, ஜொரவார் பீரங்கி, இதை வந்து நம்ம கிழக்கு லடாக் பகுதியில் வந்து சீனாவுடைய அச்சுறுத்தல் இருக்கு. ஸோ அதனால சீனாவை சமாளிக்கிறதுக்காக கிழக்கு லடாக் எல்லையில வந்து இது நிலைநிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க இந்த ஜொராவார் பீரங்கி. Next DRDO, defence research and development organisation பற்றி பார்த்தோம்னா இதோட தலைவராக இருப்பவர் யாருன்னா சமீர் வி காமத் இருக்காரு. இதோடைய தலைமையகம் ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா புதுதில்லியில இருக்கு. இந்த டிஆர்டிஓ எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 1958ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. மூன்றாவது கேள்வி, ஆயுஷ்மான் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி தான் இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ கவனிங்க, ஆயுஷ்மான் பாரத் திட்டம் இது என்ன திட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மத்திய அரசுடைய இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம். ஸோ பார்த்தீங்கன்னா திடீர்னு மாரடைப்பு ஏற்படுது, இல்லைன்னா விபத்துகளால் பாதிக்கப்படுறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு காப்பீடு வழங்குறதுக்காக ஸோ இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 5 லட்சம் வரைக்கும் காப்பீடு வழங்கப்படுது. ஸோ இந்த காப்பீடை பார்த்தீங்கன்னா நம்ம தனியார் மருத்துவமனை அல்லது அரசு மருத்துவமனை எந்த மருத்துவமனையில் வேணால் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ ஆண்டுக்கு 5 லட்சம் வரைக்கும் மருத்துவ காப்பீடு அளிக்கப்படுது. ஸோ இப்போ எதுக்காக இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பயன்படுறாங்க இல்லையா, அந்த பயனாளர்களோட எண்ணிக்கை வந்து டபுள் ஆக்க போற, இரு மடங்காக உயர்த்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது குறித்து பரிசீலிச்சுட்டு வரதா தெரிவிச்சிருக்காங்க. மேலும் வழங்கக்கூடிய தொகை 5 லட்சம் வரைக்கும் காப்பீடு வழங்குறாங்க, இது 10 லட்சமாக உயர்த்துவதற்கான பரிசீலனையும் நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த இயர் தாக்கல் செய்ய போறாங்களே, ஜூலை மாதம் வந்து மத்திய பட்ஜெட் முழு பட்ஜெட் தாக்கல் செய்ய போறாங்க, அந்த பட்ஜெட்ல அறிவிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் நம்ம இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் பத்தி பார்க்குறோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்ல இப்படியும் கேட்கலாம், AP PMJAY அப்படின்னு சொல்லிட்டு ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அப்படின்னு கேட்கலாம். இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி தொடங்கப்பட்டது. அதே மாதிரி இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுடைய உரையில வந்து 70 வயதுக்கு மேற்பட்டவங்களையும் இந்த திட்டத்தின் கீழ் இணைக்கிறதுக்கு மத்திய அரசு வந்து முயற்சி மேற்கொண்டு வருது அப்படின்னு தெரிவிச்சிருப்பாங்க. இந்த திட்டத்தோட பயனாளிகளாக 70 வயதுக்கு மேற்பட்டவங்களையும் சேர்ப்பதற்கு முயற்சி மேற்கொண்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். அப்படி 70 வயதுக்கு மேற்பட்டவங்க இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் இணைக்கப்பட்டாங்க அப்படின்னா பயனாளிகளோட எண்ணிக்கை வந்து இன்னும் 5 கோடி வந்து அதிகரிக்கும். 5 கோடி புதிய பயனாளர்கள் வந்து இந்த திட்டத்துல இணைக்கப்படுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 2024ஆம் ஆண்டுக்கான இடைக்கால பட்ஜெட் வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. அந்த பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துக்காக 7200 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. முன்னாடி வந்து 646 கோடியிலேருந்து இப்போ 7200 கோடியாக அந்த திட்டத்துக்கான பட்ஜெட் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு.
நான்காவது கேள்வி, மசூத் பெசஷ்கியான் எந்த நாட்டின் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்? Answer option B, Iran. So பார்த்தீங்கன்னா ஈரான் நாட்டுடைய புதிய அதிபராக இப்போ மசூத் பெசஷ்கியான் என்பவர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஸோ நம்ம ரீசண்டாகவே பார்த்துருப்போம், இந்த ஈரான் நாட்டுடைய அதிபரான இப்ராஹிம் ரைசி அவர்கள் வந்து அஜர்பைஜான் நாட்டில் அணை திறப்பு விழாவில் பங்கேற்றுட்டு திரும்ப நாடு திரும்பும்போது ஹெலிகாப்டர் ரூபத்தில் காலமாயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா புதிய அதிபரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக அந்த நாட்டில் தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா இந்த மசூத் பெசஷ்கியான் என்பவர் வந்து 54.76% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இந்த மசூத் பெசஷ்கியான் என்பவர் வந்து ஒரு மருத்துவர், இருதய அறுவை சிகிச்சை நிபுணர் தான் இந்த மசூத் பெசஷ்கியான் என்பவர். நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, ஸ்பெயினில் நடைபெற்ற கிராண்ட் பிரீ மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் வினேஷ் போகாட் டேஷ் கிலோ எடை பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 50 கிலோ பிரிவு. ஸோ இப்போ ஸ்பெயினில் பார்த்தீங்கன்னா கிராண்ட் பிரீ மல்யுத்த போட்டி நடைபெற்று வருது. இந்த போட்டியில் நம்ம இந்திய வீராங்கனை வினேஷ் போகாட் வந்து 50 கிலோ பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. ஸோ இப்போ ஸ்பெயினில் பார்த்தீங்கன்னா கிராண்ட் பிரீ மல்யுத்த போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா 50 கிலோ எடை பிரிவில் ஃபைனல்ஸ் இறுதிப் போட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீராங்கனை வினேஷ் போகாட் வந்து ரஷ்ய வீராங்கனை மரியா டியூமெரிகோவை வீழ்த்தி இந்த தங்கப்பதக்கம் சாம்பியனாக இருக்காங்க, தங்கப்பதக்கத்தை வென்றிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, ஜோஸ்னா சின்னப்பா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer squash. Answer option C, squash. So இந்த ஜோஸ்னா சின்னப்பா அப்படிங்கிறவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஸ்குவாஷ் வீராங்கனை. ஸோ இவங்க வந்து ஸ்குவாஷ் விளையாட்டுடன் தொடர்புடையவங்க. ஸோ இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்க எக்ஸாம்லேயும். ஒரு பிளேயரோட நேம் கொடுத்தா அவங்க எந்த விளையாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. பொருந்துகளை கேட்கலாம், பொருந்தாதை தேர்வு செய்க அந்த மாதிரி கேட்கலாம். ஸோ இப்போ ஆசிய இரட்டையர் ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் போட்டி பார்த்தீங்கன்னா மலேசியாவில் நடைபெற்றது. இந்த போட்டியில கலப்பு இரட்டையர் பிரிவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ஜோஸ்னா சின்னப்பா மற்றும் அபய் சிங் ஆகியோர் 2 பேர் கொண்ட கூட்டணி வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. அதே மாதிரி அதே போட்டியில ஆடவருக்கான இரட்டையர் பிரிவுல பார்த்தீங்கன்னா அபய் சிங் மற்றும் வேலவன் செந்தில்குமார் இவங்க 2 பேர் அடங்கிய கூட்டணி வந்து சாம்பியனா இருக்காங்க. ஏழாவது கேள்வி, ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option A, மு.க. ஸ்டாலின். So முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இப்போ இந்த ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. கவனிங்க, ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம். இது எதுக்கான திட்டம் அப்படின்னா நேம்லேயே வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அனைவரும் உயிர் காப்போம், நம்ம எல்லாருமே வந்து உயிரை காப்பாற்றுவதற்கான திட்டம் தான் இந்த திட்டம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு ஒருத்தவங்களுக்கு மாரடைப்பு ஏற்படுது, இல்லைன்னா ஒருத்தவங்க விபத்துலால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து முதலுதவியாக வந்து சிபிஆர் செய்வாங்க. சிபிஆர் அப்படின்னா கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன் அப்படிங்கிறதா இதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம நெஞ்சு பக்கத்தில் வச்சு கை வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து மருத்துவர்கள்லாம் வந்து காப்பாற்றுறது வந்து நம்ம படத்தில் பார்த்துருப்போம், நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி நார்மலான பீப்புள், அதாவது மருத்துவர்கள், அதாவது இளைஞர்கள், மாணவர்கள், இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 42,000 மருத்துவர்கள் மூலமாக இந்த சிபிஆர் சிகிச்சை எப்படி வழங்கலாம் அப்படிங்கிறது குறித்து பயிற்சி அளிக்கிறதுக்காக தான் இந்த ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் அப்படிங்கிற திட்டத்தை இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய மருத்துவ சங்கத்துடைய தமிழ்நாடு கிளை சார்பில் தான் அதாவது செயல்படுத்தப்பட இருக்கு. எட்டாவது கேள்வி, சமீபத்தில் இந்தியா எந்த நாட்டிற்கு ரூபாய் 30 கோடி டிஜிட்டல் சாதனங்களை நன்கொடையாக வழங்கியது? Answer option D, Ilangai. So பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து இப்போ இலங்கைக்கு வந்து 30 கோடி மதிப்பிலான டிஜிட்டல் சாதனங்களை வந்து நன்கொடையாக வழங்கியிருக்கு. அதாவது லேப்டாப், டேப் அந்த மாதிரி மின் சாதனங்களை வந்து வழங்கியிருக்கு, டிஜிட்டல் சாதனங்களை. ஸோ கவனிங்க, இப்போ இந்தியா பார்த்தீங்கன்னா 30 கோடி மதிப்பிலான டிஜிட்டல் சாதனங்களை வந்து இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கியிருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? அதாவது வளமைக்கான திட்டம் அப்படிங்கிற பேர்ல தான் இந்த நன்கொடையை நம்ம இந்தியா வந்து வழங்கியிருக்கு. ஸோ இலங்கையோட தெற்கு மாகாணங்கள்ல இருக்கக்கூடிய 200 பள்ளிகளுக்கு பார்த்தீங்கன்னா 2000 கையடக்க கணினிகள், அதாவது 2000 டேப்ஸ் உள்ளிட்ட டிஜிட்டல் சாதனங்களை வந்து நம்ம இந்தியா வழங்கியிருக்கு நன்கொடையா. இதோட மதிப்பு எவ்வளோ அப்படின்னா 30 கோடி மதிப்பு. ஸோ 30 கோடி மதிப்புல டிஜிட்டல் சாதனங்களை இந்தியா இலங்கைக்கு நன்கொடையா வழங்கியிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எத்தனை முறை மத்திய நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்துள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, 6 முறை. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி முதல் தேதி வந்து மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். ஸோ இப்போ என்னன்னா இந்த வருஷம் 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றதுனால பிப்ரவரி முதல் தேதி இடைக்கால பட்ஜெட் தான் தாக்கல் செஞ்சாங்க. அது வந்து அந்த தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பட்ஜெட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலைல தான் அடுத்த முழு பட்ஜெட், இந்த நிதியாண்டுக்கான முழு பட்ஜெட்டை வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தாக்கல் செய்ய இருக்காங்க. ஸோ ஜூலை மாதம் அவங்க தாக்கல் செய்ய இருப்பது வந்து 7வது பட்ஜெட், அதாவது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து 7வது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்ய இருக்காங்க ஜூலை மாதம். ஸோ இது வரைக்கும் எத்தனை முறை அப்படின்னா 6 முறை, 5 முழு பட்ஜெட் பிளஸ் ஒரு இடைக்கால பட்ஜெட்னு சொல்லிட்டு 6 முறை வந்து இது வரைக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காங்க. இப்போ ஜூலைல 7வது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க. ஸோ கவனிங்க, இப்போ மத்திய அரசுடைய பரிந்துரையின் பேரில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரை வந்து ஜூலை 22லேருந்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரைக்கும் நடத்துறதுக்கு இப்போ குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. நார்மலா பாத்தீங்கன்னா ஜூலை மாதம் இறுதியில நடைபெறக்கூடிய கூட்டத்தொடர் வந்து நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். ஸோ இப்போ பட்ஜெட் தாக்கல் செய்யறதுக்காக இந்த கூட்டம் நடைபெறதுனால இது பட்ஜெட் கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பட்ஜெட்டை வந்து யார் தாக்கல் செய்ய இருக்காங்கன்னா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஸோ ஜூலை 23ஆம் தேதி தான் இந்த நிதியாண்டுக்கான முழு பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட இருக்கு. இவங்க தொடர்ந்து 7வது முறையாக இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்யறாங்க. ஸோ இந்த தொடர்ந்து 7வது முறையாக மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்யக்கூடிய நிதியமைச்சர் அப்படிங்கிற சாதனையை வந்து இதன் மூலமா நிர்மலா சீதாராமன் அவர்கள் பெற இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி தொடர்ச்சியா 6 முறை நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தவர் யார் அப்படின்னா முன்னாள் பிரதமர் மற்றும் நிதியமைச்சரான மொரார்ஜி தேசாய். இதுவே கவுண்டிங் பேஸ்ல, அதாவது எண்ணிக்கை அடிப்படையில பார்க்கும்போது அதிகமான டைம் வந்து யார் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படின்னா மொரார்ஜி தேசாய் தான். இவர் 10 முறை வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது தொடர்ந்து கண்டினியூஸாக வந்து தொடர்ந்து பட்ஜெட் தாக்கல் செய்ய சொல்கிறோம். ஸோ இது வரைக்குமே தாக்கல் செய்யப்பட்டதில் 10 முறை வந்து மொரார்ஜி தேசாய் வந்து தாக்கல் செஞ்சிருக்காரு. அதே மாதிரி 9 முறை வந்து ப. சிதம்பரம் அவர்கள் பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காங்க. 8 முறை வந்து பிரணாப் முகர்ஜி அவர்கள் பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காங்க. இது வந்து தொடர்ந்து தொடர்ந்து 7வது முறை நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இப்போ பட்ஜெட் தாக்கல் செய்ய இருக்காங்க. அடுத்து 18வது மக்களவை தேர்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தமாக 543 தொகுதிகளுக்கு நடைபெற்றது. ஸோ இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து 293 இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஸோ இதில் பாஜக மட்டும் தனியாக பாஜக கட்சி மட்டும் எத்தனை இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா 240 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. எதிர்கட்சிகள் கூட்டணியான இந்தியா கூட்டணி 234 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. ஸோ இதில் அதிக இடங்கள்ல வெற்றி பெற்றது பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் வந்து இப்போ பிரதமராக பொறுப்பேற்றிருக்காரு தொடர்ந்து மூன்றாவது முறையா. ஸோ இவரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 71 அமைச்சர்களும் இப்போ பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ நம்ம கேபினெட் மினிஸ்டர்ஸ் 30 பேர் பற்றி கூட நம்ம வீடியோ போட்டிருக்கோம் செப்பரேட்டாக, நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். 10வது கேள்வி, இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 2008ஆம் ஆண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா FSSAI அப்படின்னு சொல்லுவோம். அதாவது Food Safety and Standards Authority of India தான் FSSAIயோட ஃபுல் ஃபார்ம். தமிழில் வந்து இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர ஆணையம். இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 2008ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ எதுக்காக இந்த FSSAI பற்றி பார்க்குறோம் அப்படின்னா இந்த இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர ஆணையம் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்களோட பொட்டலங்கள், அதாவது இப்போ உணவுப் பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கெட் போட்டு விற்பனை செய்கிறாங்க இல்லையா, அதாவது பிஸ்கெட் பாக்கெட் சொல்லலாம், இந்த மாதிரி உணவு பாக்கெட்ஸ் இருக்கு இல்லையா, ஃபுட்டு உள்ள பாக்கெட், அதில் வந்து அதில் எவ்வளோ உப்பு கலக்கப்பட்டிருக்கு, அதில் எவ்வளோ சர்க்கரை கலக்கப்பட்டிருக்கு, அதில் எவ்வளோ கொழுப்பு இருக்குது, அந்த மாதிரிலாம் டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும் ஒவ்வொரு இதுலையுமே. ஸோ இந்த மாதிரி எல்லா பொட்டலங்கள்லையுமே இருக்கணும். உணவு தொடர்பான உணவு அடைத்து வைக்கப்பட்ட எல்லா பொட்டலங்கள்லையுமே உப்பு, சர்க்கரை, கொழுப்போட அளவுகள் வந்து கட்டாயமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த தகவல் வந்து நல்லா பெரிய எழுத்துல வந்து அது இடம்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரிவிச்சிருக்காங்க. அது வந்து கட்டாயமாக குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க இந்த FSSAI. So இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா 2020 சத்து விவர குறிப்பீட்டு விதிமுறைகள்லையுமே மாற்றம் செய்ய இருப்பதாக அதுக்காக ஒப்புதலும் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த FSSAI பற்றி பார்க்குறோம் அப்படின்னா இதோட தலைவராக இருப்பவர் யாருன்னா அபூர்வ சந்திரா என்பவர். ஸோ இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 2008ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு.
11வது கேள்வி, ஜான் சீனா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் மல்யுத்தம். ஸோ பார்த்தீங்கன்னா தொழில்முறை மல்யுத்த வீரர் தான் இந்த ஜான் சீனா அப்படிங்கிறவர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற போவதாக இப்போ அறிவிச்சிருக்காரு. ஸோ ரொம்ப ஃபேமஸான, ரொம்ப புகழ்பெற்ற WWE மல்யுத்த போட்டிகளில் பங்கேற்கக்கூடிய வீரர் தான் ஜான் சீனா. ஸோ இவர் வந்து மல்யுத்த போட்டிகள் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய ஹாலிவுட் திரைப்படங்கள்லையுமே வந்து நடிச்சிருக்காரு. ஸோ இவர் இப்போ வர 2025ஆம் ஆண்டோட தொடக்கத்தில் இந்த மல்யுத்த போட்டிகள்லேருந்து ஓய்வு பெற இருப்பதாக அறிவிச்சிருக்காரு. 12வது கேள்வி, என்செபலிட்டிஸ் எனப்படும் மூளை அலர்ஜி பாதிப்பு எந்த மாநிலத்தில் பரவி வருகிறது? Answer option B Kerala. So இப்போ கேரளாவில் தான் இந்த என்செபலிட்டிஸ் அப்படிங்கிற மூளை அலர்ஜி பாதிப்பானது பரவிட்டு வருது. ஸோ அந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு 3 பேர்கிட்ட வந்து உயிரிழந்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க இந்த பாதிப்புனால. ஸோ இந்த என்செபலிட்டிஸ் அப்படிங்கிற மூளை அலர்ஜி பாதிப்பு எதனால ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அசுத்தமான தண்ணீர்ல குளிக்கிறதுனால. ஸோ மாசடைந்த சுகாதாரமற்ற தண்ணீர்ல வந்து குளிக்கிறாங்க அப்படின்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள அமீபா வந்து சுவாச பாதை வழியாக போய் மூளையில வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது உடனடியாக பார்த்தீங்கன்னா நம்ம சுவாச பாதை மூலமாக அமீபா வந்து உள்ளக்க போயிடுச்சு அப்படின்னா மூளையில வந்து வீக்கத்தை ஏற்படுத்தும் நேரடியாக அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பாதிப்புனால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னா காய்ச்சல் ஏற்படும், வாந்தி, மயக்கம், தலைவலி, மனக்குழப்பம் ஏற்படும், பிதற்றல், வலிப்பு, இதெல்லாமே வந்து இந்த நோயினால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள். ஸோ இதுக்கு வந்து தீவிரமாக சிகிச்சை இல்லாட்டி உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தீவிரமான சிகிச்சை வந்து இதுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த நோய் வந்து கேரளாவில் அதிகமாக பரவிட்டு வருது. நெக்ஸ்ட் ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த வருஷம் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி, அதாவது 33வது ஒலிம்பிக் போட்டி பார்த்தீங்கன்னா பாரிஸ்ல வந்து நடைபெற இருக்கு. ஸோ இந்த போட்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நீளம் தாண்டுதல் வீரரான ஜெஸ்வின் ஆல்ட்ரின் வந்து தகுதி பெற்றிருக்காரு. ஸோ ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 5 தடகள வீரர்கள் வீராங்கனைகள் வந்து தகுதி பெற்றிருக்காங்க இந்த போட்டிக்கு. ராஜேஷ் ரமேஷ், சந்தோஷ் தமிழரசன், சுபா வெங்கடேசன், பிரவீன் சித்ரவேல், வித்யா ராம்ராஜ் ஆகியோர். ஸோ இவங்களோட 6வது வீரராக ஜெஸ்வின் ஆல்ட்ரின் வந்து இடம்பெறாரு. ஸோ இந்த முறை தான் அதிகமான தடகள வீரர்கள் வந்து நம்ம தமிழகத்திலேருந்து பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் வந்து பங்கேற்க இருக்காங்க. அடுத்து 14வது. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டு வந்து அப்போ பிரிட்டனோட பிரதமராக இருந்த போரிஸ் ஜான்சன் என்ன தெரிவிச்சிருந்தாரு, என்ன மசோதா கொண்டு வந்திருப்பாரு, என்ன மசோதானா இந்த மாதிரி ஒரு உரிய ஆவணங்கள், சரியான ஒரு ஆவணங்கள் இல்லாமல் பிரிட்டனுக்கு வரக்கூடிய அகதிகள் வந்து ருவாண்டாவுக்கு விமானம் மூலமா அனுப்பி வைக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருப்பாங்க. அதுக்கான மசோதா வந்து கொண்டு வந்திருப்பாங்க அந்த போரிஸ் ஜான்சன். ஸோ இந்த மசோதாவை பார்த்தீங்கன்னா இப்போ பிரதமராக பொறுப்பேற்றிருக்காரு அந்த பிரிட்டன் நாட்டுடைய புதிய பிரதமரான கியர் ஸ்டார்மர் வந்து ரத்து செய்வதாக அறிவிச்சிருக்காரு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியா ரஷ்யா இடையிலான உச்சி மாநாட்டுடைய 22வது பதிப்பு வந்து ரஷ்யாவுடைய தலைநகரான மாஸ்கோல தொடங்கப்பட இருக்கு. இதுக்காக இதில் பங்கேற்கிறதுக்காக நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு சொல்றாரு. ஸோ இந்த இந்தியா ரஷ்யா மாநாடு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நடைபெற்று வருது. லாஸ்டாக 2021ஆம் ஆண்டு நம்ம டெல்லியில நடைபெற்றது. 22, 23 இந்த 2 ஆண்டுகள் வந்து நடைபெறலை. அடுத்து இப்போ 24ஆம் ஆண்டு 22வது பதிப்பு நடைபெற இருக்கு, இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டுடைய 22வது பதிப்பு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை 10ஆம் தேதி வந்து GK test batch start ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 500. இந்த பேட்சில் history, polity, economy, geography, INM, unit 8, unit 9 இந்த 7 யூனிட்ஸ் வந்து கவர் ஆகும். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெட்யூல் கொடுத்துருவோம். அந்த ஷெட்யூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். ஸோ இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். Upcoming test batch பற்றிய டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மந்த்லி Current Affairs வேணுங்கிறவங்க அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, யுனெஸ்கோ உலக பாரம்பரிய குழுவின் எத்தனையாவது அமர்வை இந்தியா முதன்முறையாக நடத்த உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 46வது அமர்வு. இரண்டாவது கேள்வி, உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் இலகுரக ஜொரவார் பீரங்கியை எந்த நிறுவனம் உருவாக்கி உள்ளது? Answer DRDO. மூன்றாவது கேள்வி, ஆயுஷ்மான் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி. நான்காவது கேள்வி, மசூத் பெசஷ்கியான் எந்த நாட்டின் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்? ஆன்சர் ஈரான். ஐந்தாவது கேள்வி, ஸ்பெயினில் நடைபெற்ற கிராண்ட் பிரீ மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் வினேஷ் போகாட் டேஷ் கிலோ எடை பிரிவில் தங்கம் வென்றுள்ளார். ஆன்சர் 50 கிலோ பிரிவு. ஆறாவது கேள்வி, ஜோஸ்னா சின்னப்பா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer squash. ஏழாவது கேள்வி, ஆறுயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் மு.க. ஸ்டாலின். எட்டாவது கேள்வி, சமீபத்தில் இந்தியா எந்த நாட்டிற்கு 30 கோடி ரூபாய் டிஜிட்டல் சாதனங்களை நன்கொடையாக வழங்கியது? ஆன்சர் இலங்கை. ஒன்பதாவது கேள்வி, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எத்தனை முறை மத்திய நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்துள்ளார்? ஆன்சர் 6 முறை. பத்தாவது கேள்வி, இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2008ஆம் ஆண்டு. 11வது கேள்வி, ஜான் சீனா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் மல்யுத்தம். 12வது கேள்வி, என்செபலிட்டிஸ் எனப்படும் மூளை அலர்ஜி பாதிப்பு எந்த மாநிலத்தில் பரவி வருகிறது? Answer option B Kerala. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.